சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற சோமரத்ன ராஜபக்ஷவின் அறிவிப்பை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலும் அவர் அவ்வதிகாரிகளிடம் எதனையும் கூறமாட்டார் எனவும், ஏனெனில் கடந்த காலங்களில் உண்மையை கூறிய போதிலும் நீதி கிட்டாததன் விளைவாக தாம் அக்கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி மற்றும் சகோதரி வீரகேசரியிடம் தெரிவித்துள்ளனர். கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை மற்றும் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் என்பன தொடர்பில் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் ஒரு சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி, ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் நீதி அமைச்சர் உள்ளிட்டோருக்கு அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்விடயத்தில் சோமரத்ன ராஜபக்ஷவின் நிலைப்பாடு தொடர்பில் அவரது மனைவி செனாலி சம்பா விஜயவிக்ரம மற்றும் அவரது சகோதரி ரோஹிணி ராஜபக்ஷ ஆகியோர் Virakesari வார வெளியீட்டுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். அதன்படி பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியை கைது செய்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி படுகொலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டு தனது கணவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது மிக பாரதூரமான குற்றச்சாட்டு எனவும் அக்குற்றத்தை புரியாத தனது கணவர் 29 வருட காலமாக தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அவரது மனைவி செனாலி சம்பா விஜயவிக்ரம சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோன்று தாம் நாட்டையும் இராணுவத்தினரையும் காட்டிக் கொடுப்பதாக தற்போது பலர் குற்றஞ்சாட்டுகின்ற போதிலும் தாம் நாட்டை காட்டிக் கொடுக்கவில்லை எனவும், மாறாக தனது கணவருக்கும் அவருடன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஏனைய நால்வருக்குமான நீதியை கோருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இவ்விடயத்தில் நாட்டுக்குள் தமக்கான நீதி கிடைக்காவிடின் தாம் சர்வதேச விசாரணையின் ஊடாகவே நீதியை கோரவிருப்பதாகவும், உள்நாட்டு அரசாங்கம் தமக்கு எவ்வித நிவாரணத்தையும் அளிக்காத நிலையில் தனது சகோதரர் சர்வதேச விசாரணையில் சகல விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ஷவின் சகோதரி ரோஹிணி ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்றி சோமரத்ன ராஜபக்ஷவின் அறிவிப்பை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலும் அவர் அவ்வதிகாரிகளிடம் எதனையும் கூறமாட்டார் என்றும், ஏனெனில் கடந்த காலங்களில் உண்மையை கூறிய போதிலும் நீதி கிட்டாததன் விளைவாக தாம் அக்கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி விளக்கமளித்துள்ளார். மேலும் தனது கணவர் மீதும் ஏனைய நால்வர் மீதும் சுமத்தப்பட்ட மிக மோசமான குற்றத்தை உண்மையிலேயே புரிந்தவர்கள் வெளியே சுதந்திரமாக இருப்பதாகவும், அக்குற்றத்தை புரியாதவர்கள் 29 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள செனாலி சம்பா விஜய் விக்ரம தற்போது தனது கணவரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான உடனடி நடவடிக்கையையும் தமக்கான நீதியையுமே எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இது தொடர்பில் வெளிவந்துள்ள மேலதிக முக்கிய தகவல்களை இன்றைய நாளில் வெளிவந்துள்ள Virakesari வார வெளியீட்டை வாசிப்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம்.